அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சாதிக்காய் தீநீர். சாதிக்காய் தீநீர் எப்படி போடணும்னு உங்களுக்கு விரிவாக சொல்லுங்கள். அதாவது இந்த பானையுடைய அளவை பார்த்துக்கோங்க. இந்த பானைக்கு 15 கிலோ திராட்சை சாறு, அதாவது 15 கிலோ திராட்சை பழத்தை வந்து தண்ணி ஊற்றாமல் சாறு எடுத்து இந்த சாறை போட்டுடணும். ஒரு நாளைக்கு முன்னாலேயே பருத்தி விதை ஒரு கிலோ, சாதிக்காய் 1 கிலோ, சாதிக்காவை நல்லா தட்டி ஒரு நாளைக்கு முன்னாலேயே ஊற வச்சிடணும். அது மாதிரி பருத்தி விதையும் ஒரு நாளைக்கு முன்னாலேயே 1 கிலோ நைட்டே ஊற வச்சிடணும். கசகசா ஒரு அரை கிலோ, அதையும் ஒரு நாள் ஊற வச்சிடணும். தேங்காய், நடுத்தரமான தேங்காய் ஒரு 5 தேங்காய் எடுத்து தட்டி எல்லாத்தையுமே, அதாவது கசகசா, பருத்தி, தேங்காய் மூணுலேயும் பால் எடுத்து அந்த பானையில் ஊற்றிடணும். அதுக்கடுத்து திராட்சை சாறையும், அதாவது 15 கிலோ திராட்சை பழத்தையும் அடித்து ஊற்றிடணும். சாதிக்காவை தனியாக அடித்து அதையும் போட்டுடணும். எல்லாம் போட்டோம்னா இந்த பானைக்கு இந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு பொங்கிக்கிட்டே வரும், சரியாக வராது. பெரும்பாலும் இந்த அளவுக்குள்ளேயே நம்ம வச்சிடணும். இது வந்து கரெக்டான அளவு, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் அடுப்பில் வச்சு, அதாவது தீ வந்து ஒரு சுமாராக தெரியணும். அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கிக்கிட்டே வரும். அது மாதிரி இந்த குழாயில் வந்து அங்கேருந்து மேலேருந்து வர்ற தண்ணி இதில் வந்து இது வழியே வெளியேறி அந்த உழுது பாருங்கள், இது மாதிரி விழுந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தீனி இருந்தால் உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கலரில் தான் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதிகமான இன்றைக்கி வந்து இந்த சாதிக்காய் தீநீர் வந்து தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுதேன் அப்படிங்களுக்கு இந்த இந்த பாட்டில் மூடிக்கு ஒரு 4 முடி அல்லது 5 முடி குடிச்சிங்கன்னா தூக்கம் நல்லா வரும். இதில் பருத்தி பால், தேங்காய் பால், கசகசா, திராட்சை சாறு, சாதிக்காய் சேர்ந்துருக்கனால எப்பேற்பட்ட அல்சரையும் சரி பண்ணி விட்டுரும். வாய்ப்புண், குடல் புண் அத்தனையும் சரி பண்ணி விட்டுரும். அடிக்கொருக்கா வெளியே போய்கிட்டே இருக்குது, சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே வெளியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதையும் இந்த சாதிக்காய் தீநீர் சரி பண்ணி விட்டுரும். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு நரம்பு தளர்ச்சி அதிகமாக இருந்து உடம்பு பலவீனமாக இருக்கும். அவங்களுக்கும் இந்த சாதிக்காய் தீநீர் வந்து ஒரு மாதத்துக்கு 2 லிட்டர் சாப்பிடணும். ஆண்மை குறைவு உள்ளவங்களுக்கு நம்ம கொடுக்குற பிஞ்சு சுந்தரம், தாதுலேகியம், அதோட நீர்மொழி வித்து இந்த சாதிக்காய் தீநீர் சேர்ந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு அபாரமான பலன் கிடைக்கும். இது மாதிரி நிறையா இந்த சாதிக்காய் தீநீர்லேருந்து எந்தெந்த நோய்க்கு நம்ம கொடுக்குறோமோ அது சம்மந்தப்பட்டதுக்கு பூராமே நம்ம கொடுக்கலாம். அது மாதிரி திராட்சை சாறு எல்லாம் சேர்ந்துருக்கனால இந்த ஹீமோகுளோபின் அளவையும் குறையாமல் இருக்கும். அது மாதிரி உடல் வந்து எந்நேரமும் உற்சாகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சாதிக்காய் தீநீர் வந்து முறைப்படி எந்தெந்த நோய் கொடுக்கணும் அத்தனையும் கொடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுலேருந்து நிறையா நம்ம சாதிக்காய் தீநீர் மட்டும்தான், ஒரு பொடி தீநீர், நிறையா தீநீர் ஐட்டம் போட்டுக்கிட்டு வரோம். ஒவ்வொரு தீநீரையும் பற்றி எப்படி எப்படி நம்ம பயன்படுத்தணும், எந்தெந்த அளவு சேர்க்கணும் முறையாக உங்களுக்கு விரிவாக சொல்லியிருக்கோம். நம்முடைய வீடியோவை இது பார்த்துட்டே வாங்க, நிறைய வீடியோ போட்டுகிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.